அண்மை செய்தி, அண்ணன் செங்கோட்டையனின் மனசாட்சியின் உணர்வுகள் வெளிப்பட தொடங்கியுள்ளதாக ஓபிஎஸ்ஸின் மகன் ஜெயபிரதீப் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், ஜெயபிரதீப் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
அதிமுகவில் நாளுக்கு நாள் உட்கட்சி மோதல் என்பது தொடர்ச்சியாக அஹ், நடைபெற்று வருகிறது. இது Sengottaiyan மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையேயான அந்த வார்த்தை மோதல் என்பது தற்பொழுது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. நேற்றைய தினத்தில் அஹ், தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி Sengottaiyan குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்வி, அஹ், அவரிடமே போய் கேளுங்கள் என்று அவர் காட்டமான ஒரு பதிலை தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற ஒரு தனியார் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு முன்பாக செய்தியாளர்கள் சந்தித்த Sengottaiyan அஹ், சபாநாயகர் சந்திப்பு குறித்து விளக்கமாக பேசி அளித்திருந்தார். அதே போல அந்த நிகழ்ச்சியில் பேசிய Sengottaiyan பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அஹ், இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருப்பதாகவும் தன்னுடைய முடிவுகளை தெளிவாக அஹ், எடுத்திருப்பதாகவும் அஹ், சிலரை போல நான் வீழ்வேன் என்று யாரும் நினைக்க வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்திருந்த கருத்துக்கள் என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அஹ், ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ஜெயபிரதீப் ஒரு twitter ஒன்றை அஹ், எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். கொங்கு நாட்டு தங்கம் என்று அவர் குறிப்பிட்டு அந்த பதிவை தொடங்கியிருக்கிறார். அதில் எனது அரசியல் குருமார்களில் ஒருவர் கழக தொண்டர் அண்ணன் Sengottaiyan அவர்கள் மனசா மனசாட்சியின் உணர்வுகள் வெளிப்பட தொடங்கியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உண்மையாகவே அவரிடத்தில் நாம் இந்த twitter ப- எக்ஸ் தள பதிவு குறித்து கேட்ட பொழுது அவர் தகவலாக சில கருத்துக்களை தெரிவித்தார். ஏனென்றால் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் அதிமுக என்பது தோல்வியை சந்தித்து வருகிறது. முக்கிய அ, தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அரவணை அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைமையாக எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதையே நீடித்தால் நிச்சயமாக அதிமுக படுதோல்வி அடையும் என்பதால் Sengottaiyan இம்மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். நிச்சயமாக அவர் அரவணையை அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு காலம் வரும் என்று ஜெயபிரதீப் நம்மிடையே தகவலை பகிர்ந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த தள பதிவு என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.